ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்ஞே. சுவாமியே சரணமையப்பா. AMN TV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே சபரிமலை ஐயப்பனை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அதிலே இன்று சிவ வைஷ்ணவ ஐக்கியம் என்ற ஒரு தலைப்பை பற்றி சிந்திப்போமாக. பகவான் ஐயப்பன் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர். மகிஷாசுரன் மகிஷியை மர்தனம் செய்வதற்காக வந்தவர். மகிஷி யார்? மகிஷாசுரன் ஒருத்தன் தான். இந்த மகிஷாசுரன் எல்லா தேவர்களுக்கும் துன்பம் கொடுத்து எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்தான். ரிஷிகளுக்கெல்லாம் கஷ்டம் கொடுத்தான். எல்லாரும் போய் முறையிட்டாங்க. முறையிட்ட உடனே அவளை வந்து அம்பாள் தான் வதைக்க முடியும் அப்படின்ட்டு அம்பாள் பார்வதி அம்பாள் வந்து அவனை வந்து விதைக்கிறான். அதனால தான் மகிஷாசுர மர்தினின்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். சூலாயத்தோட 18 கரங்களோட அப்படியே அவனை வதம் பண்ணி மகிஷாசுர மர்தினியாக காட்சி கொடுப்பான். அந்த மகிஷாசுர மர்தினி அந்த மகிஷனை கொன்ன உடனே அந்த மகிஷனுடைய தங்க, மகிஷம் என்றாலே எருமை மாடு தலை, எருமை தலை இருக்கும். அவளுக்கும் எருமை தலை தான், தங்கைக்கும். அவள் என்ன பண்ணுறா, பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கிறா. ஒரு பிரம்மா வரார். வந்த உடனே அவர் என்ன சொல்கிறார், இவர் கேட்குறா, என்ன சாகா வரம் வேண்டும் அப்படிங்கிற. இல்லை அந்த மாதிரி வரங்கள்லாம் யாருக்குமே கொடுக்கறது கிடையாது. சாகா வரம் வேணும்னா அந்த மாதிரி கேட்டால் யாருக்குமே அந்த மாதிரி வரம் கிடையாது. யாரால் சாகக்கூடாது, என்ன வேணுங்கிறது கேளு, அதை வேணா தரோம். இல்லை இத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணும், அதை கொடுத்துட்றோம். ஆனால் சாகாத வரம் மட்டும் கேட்காதங்கிற. அவன் உடனே யோஜனை பண்ணுறான். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை 12 வருஷம் பிரம்மச்சரியா இருந்து சரியத்தை கடைபிடித்து அவன் வந்து என்ன எப்போ கொல்றானோ அப்போ தான் எனக்கு சாவு வரணும்னு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறான். அதை அவர் சரி கொடுத்தேன்ட்டு போயிடுறார் பிரம்மா. இப்போது சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் குழந்தை பிறக்கணும். சிவன் என்ன பண்ணுறார், அவர் இந்த தேவர்களுக்கெல்லாம் அமுதத்தை கொடுத்து இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல அமுதம் கிடைக்கிறார்கள். அந்த அமுதம் கிடைச்ச உடனே அந்த அமுதத்தை எடுத்து அசுரர்களுக்கு கொடுக்குற மாதிரி பாவனை காட்டிவிட்டு தேவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தேவர்கள் சாப்பிட்ட உடனே எல்லாரும் அந்த அசுரர்கள்லாம் அந்த மோகினி அவதாரத்தினுடைய அழகில் மயங்கி அமுதமே குடிக்காமல் அப்படியே விட்டு போயிடுறாங்க. அதனால தான் அசுரர்கள் அழிக்கப்படுகிறார்கள், தேவர்கள் அழிக்கப்படுவதில்லை. இந்த அசுரர்களை இந்த மோகினி அவதாரத்தை பற்றி கேள்விப்பட்டு சிவன் கேட்குறார், என்ன மாதிரி அவதாரம் எடுத்தேன்? உடனே விஷ்ணு சொல்கிறார், வேண்டாம், அதனால் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ எடு, நான் பார்க்கணும் அப்படிங்கிறார். இவர் காமனையே வென்றவர். அதனால் இவருக்கு வந்து மன்மதை வென்றவர் வந்து நம்மளுடைய சிவபெருமான். ஆனாலும் இந்த மகிஷியினுடைய சம்ஹாரம் நடக்கணுமே, அதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகணும். அதனால் அவர் மகாவிஷ்ணுகிட்ட சொன்னோன்னா மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினி அவதாரம் எடுத்த உடனே சிவபெருமான் ஹிருதயத்திலிருந்து அந்த அன்பை செலுத்தினார். உடனே மகாவிஷ்ணுவும் அந்த அன்பை செலுத்துகிறா, உடனே குழந்தையாக மாறி விடுறார். ஸோ ஹிருதயத்திலிருந்து பிறந்தவர் ஐயப்பன் ஹரிஹரசுதன். சிவனுடைய பாதத்திலிருந்து பிறந்தவர் பிள்ளையார் முழுமுதற் கடவுள். சிவனுடைய இதயத்திலிருந்து பிறந்தவர் தர்மசாஸ்தா. சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் முருகன். அதனால் இந்த ஹிருதயத்திலிருந்து அந்த பாசம், அன்பு, பிரேமை வந்த உடனே அந்த பிரேமையிலிருந்து உருவானவர் தான் தர்மசாஸ்தா. இதில் என்னென்ன ஒரு சூட்சமாக எல்லாரும் கேட்குற கேள்வி, ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின். இங்கே ஆண் என்ன பெண் என்ன, இறைவனுக்கு வந்து ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது அலியும் கிடையாது, சர்வம் பிரம்மமயம். அது ஒரு தத்துவம். அவங்க நினச்சா குழந்தை பிறந்துடுவாங்களா? அங்கே வந்து யோனி ஜனனம்ங்கே கிடையாது, உடனே குழந்தை பிறந்துடும். அதுவும் ராத்தங்காது, அந்த க்ஷணமே நிமிஷம், எந்த க்ஷணம் நினைக்கிறார்களோ அந்த க்ஷணமே குழந்தை பிறந்துடும், அவ்வளோதான். அதுக்கு கர்ப்பவாசமோ யோனி ஜனனமோ கிடையாது, அயோனின்னு பேர். அப்படி வந்தவங்க தான் பிள்ளையார், ஐயப்பன், முருகன் எல்லாருமே. இங்கே மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மகாவிஷ்ணு மோட்சஸ்வரூபி, சிவபெருமான் ஞானஸ்வரூபி. இந்த ஞானமும் மோட்சமும் ஒன்றா சேர்ந்து கிடைக்கிறது. ஐயப்பன் அருள், ஐயப்பன்கிட்ட அருள் இருக்குது, ஞானம் இருக்குது, மோட்சம் கிடைக்கும். ஏன்னா இவர் வந்து இந்த விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்த ஐக்கிய பொருள், சிவா விஷ்ணு ஐக்கியம். அதோட நீங்கள் பகவானை பார்த்தேன்னா அவர் உட்கார்ந்துருக்கிற சொரூபத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு மாதிரியே இருக்கும். பின்னாடி ஒரு சங்கை வச்சு பாருங்க மனசுக்குள்ள, ஐயப்பன் அப்படியே சங்கு மாதிரியே தெரியும். இந்த சுவாமியினுடைய அந்த இருவாட்சியோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும், சக்கரத்தாழ்வார் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சுவாமியை தனியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த கையை தொங்க போட்டுன்னு இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா லிங்க ஸ்வரூபமாக இருக்கும். லிங்க ஸ்வரூபமாக பார்த்தாலே அது வந்து மூணுமே அடங்கி போய்டுறது. லிங்கத்தினுடைய பீடம் வந்து பிரம்மா, லிங்கத்தினுடைய ஆவுடையார் வந்து விஷ்ணு, லிங்கம் வந்து சிவன். இது ரூபாரூபம். இந்த சுரூபமாக தான் ஐயப்பன் காட்சி அளிக்கிறார். இதில் என்ன முக்கியமானன்னு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, ஏகைவ சக்தி பரமேஸ்வரைசிய போகே பவானி புருஷேஷு விஷ்ணுகு குரோதேஷு காளி சமரேஷு துர்கா. சிவனுக்கு ஒரே ஒரு அம்பாள் தான். அந்த அம்பாள் பெயர் பார்வதி. இந்த பார்வதி சிவனுக்கு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவ பேர் பவானின்னு பேர். அவளே புருஷஸ்வரூபம் எடுத்தா மகாவிஷ்ணுன்னு பேர் அப்படின்னே வருதாங்க. இப்போ மகாவிஷ்ணு வேற, பார்வதி வேற கிடையாது. பார்வதி தான் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு தான் பார்வதி. சில பேர் சொல்லுவாங்க இவதான் அவர் அண்ணன் இவர் தங்க, அதனால் கல்யாணம் பண்ண வச்சு வந்தார். அதெல்லாம் வேற. அண்ணனும் கிடையாது, தங்கையும் கிடையாது. எப்போ அம்பாள் புருஷஸ்வரூபம் எடுக்கிறாளோ அப்போ அவருக்கு பேர் விஷ்ணுன்னு பேர். குரோதேஷு காளி, ரொம்ப ஒரு ஒரு குரோதத்தை கோபமோடு இருக்கும் பொழுது அவ பேர் காளி. படையெடுத்து செல்லும் பொழுது அவ பேர் துர்கான்னு பேர். விஷ்ணு துர்கேன்னு சொல்லுவோம். எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அந்த சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் துர்கை அம்மாள் இருப்பாள். கையில் பாருங்கள் சங்கு சக்கரத்தோடு இருக்கும். அது மகாவிஷ்ணு தான். அது மகாவிஷ்ணு இல்லை, பார்வதி தான் அது. அங்கே போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது அவள் வந்து சமரேஷு துர்கான்னு பேர், துர்கையாக இருக்கா.
இந்த புருஷ ஸ்வரூபம் எடுக்கும் பொழுது அது பேர் விஷ்ணுன்னு பேர். அதனால் அம்பாள் தான் விஷ்ணு, விஷ்ணு தான் அம்பாள். தனித்தனியாக பார்க்கணுங்கிற தேவையில்லை. நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் பாருங்கள், அங்கே வந்து அழகாக பட்டாடை உடுத்துவார்கள். சிவபெருமானுக்கு சாதாரணமாக ஒரு தோலாடை இல்லாட்டி ஒரு நூலாடை உடுத்திடுவாங்க. இவருக்கு பேருங்க பட்டாடை இல்லாமல் இருக்க மாட்டார். அங்கே குங்குமம் கொடுப்பாங்க, துளசி ஜலம் கொடுப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அலங்கார பிரியர் இவர், அபிஷேக பிரியர். சிவனுக்கு எப்போ பார்த்தாலும் அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 6 காலமும் அபிஷேகம் நடக்கும். பெருமாளுக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் திருமஞ்சனம்னு பேர். அந்த திருமஞ்சனத்தோடு அங்கே முடிச்சிருவாங்க. இதை விஞ்ஞானபூர்வமாக பார்ப்போமே, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். ஒரு திடப்பொருள், அதுதான் சிவன். அதே ஒரு ஆக்கப்பொருள், ஆக்கசக்தி, அதுதான் பரமேஸ்வரி. ஒரு வயர் இருக்குது, ஒரு பல்பு இருக்குது, அதெல்லாம் திடப்பொருள். அதில் மின்சக்தி வந்தது அப்படின்னா அது ஒளி சக்தியாக மாறுது. ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போனால் அது குளிர் சக்தியாக மாறுகிறது. ஒரு மைக்கில் வந்தால் அது வந்து ஒலி சக்தியாக மாறுகிறது. ஒரு பல்பில் போனால் அது ஒளி சக்தியாக மாறுகிறது. எல்லாம் ஜடப்பொருள் அப்படியே ஜடப்பொருளாகவே இருக்கும். அந்த ஜடப்பொருளை ஒரு சக்தி வரும் பொழுது அது அந்த சக்தியை வந்து இயக்கப்படுகிறது. அந்த ஜடப்பொருள் இயக்கப்படுகிறது. ஏ சிவனேன்னு கிடப்பா அப்படிம்பாங்க. சிவனேன்னு கிடன்னா என்ன அர்த்தம்? சக்தியற்று கிடன்னு அர்த்தம். அவன் சக்தி வந்துட்டால் அவன் சிவனேன்னு கிடக்க மாட்டான், ஆனால் ஆக்டிவாக இருப்பான் அவன். எந்த ஒரு திடப்பொருளும் ஒரு ஆக்க சக்தியோடு சேரும் பொழுது தான் அது வந்து இயக்க நிலைக்கு வருகிறது. நமக்கே உடம்பு இருக்குது, அதில் உயிர் சக்தி இருக்கிறதுனால தான் இயங்கிட்டு இருக்குது. அது வெளியில் போச்சுன்னா இது வந்து சவம். இந்த சிவம் சவமாயிடும். உள்ளே இருக்கிற சிவம் வெளியில் போச்சுன்னா இந்த வந்து இது சவமாயிடும், கொண்டு போய் எரிச்சிருவாங்க. அதனால் இதில் வந்து அம்பாள் வந்து இயக்க சக்தியாக இருக்கா. அவ தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மாயையும் எல்லாரையும் அனுகிரகம் பண்ணக்கூடியவரும் பெருமாள் தான். எல்லாருக்கும் முக்தி அளிக்கக்கூடியவர் பெருமாள் தான். எல்லாருக்கும் இந்த முக்திக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால் இது வந்து உலகத்தில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து சக்தி, ஒன்று வந்து சிவம். எல்லா திடப்பொருள்களும் சிவம், எல்லா இயக்கமும் சக்தியினால் நடைபெறுகிறது. அதே மாதிரி தான் இங்கே ஐயப்பன் பிறந்ததும் அந்த சிவசக்தி ஸ்வரூபமாக அல்லது சிவனும் விஷ்ணு ஸ்வரூபமும் ஒன்றா சேர்ந்து அங்கே சக்தி உண்டாகிறது. 18 இடத்துல புராணத்தில் வந்து பெருமாள் வந்து அம்பாள் அவதாரம் எடுத்திருக்கார். அதாவது மோகினி அவதாரம் எடுத்திருக்கார். சிவபெருமான் எங்கேயும் மோகினி அவதாரம் எடுத்ததாக கிடையாது. அவருடைய சுயஸ்வரூபத்துக்கு போயிட்டு வர்றார், அவ்வளோதான். பெருமாள் வந்து தன்னுடைய சுயஸ்வரூபத்தை எடுக்கிறார்.
பெருமாளால் எல்லா இடத்துலையும் மோகினி அவதாரம் எடுக்க முடியும். புராணங்களில் நிறைய புராணங்களில் பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்ததாக குறிப்புகள் வருது, நிறைய வருது. அதில் ஒரு அவதாரத்தில் இந்த மாதிரி சுவாமியை ஜனனம் பண்ணுறதுக்காக அவர் ஒரு அவதாரம் எடுத்து காட்டுறார். அதனால் இந்த சிவவிஷ்ணு ஐக்கியங்கிறது உலகத்தில் சிவவிஷ்ணு ஐக்கியத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு சுரூபமாக பகவான் பிறந்தார். அதனால தான் இன்றைக்கி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ளவர்களும் சபரிமலைக்கு வர்றாங்க, சிவ நிலையில் இருக்கக்கூடியவர்களும் சபரிமலைக்கு வர்றாங்க. அங்கே வந்து பேதமே கிடையாது. இது வந்து சிவன் சுவாமி, இது வந்து விஷ்ணு சுவாமியெல்லாம் கிடையாது. அங்கே எல்லாருக்கும் ஐக்கியம், எல்லாரும் ஒன்று தான். அங்கே விஷ்ணு ஸ்வரூபமும் அவர் தான், சிவஸ்வரூபமும் அவர் தான், சக்தி ஸ்வரூபமும் அவர் தான். எல்லா பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத ஹரிஹரபுத்திர ஸ்வரூப தர்மசாஸ்திரே நமஹ. புஷ்கலா வந்து சக்தி, பூர்ணா வந்து லக்ஷ்மி, பிரபா வந்து சரஸ்வதி ஸ்வரூபமாக இருக்கா. இதெல்லாம் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். சிவசக்தி ஸ்வரூபமாகவும் விஷ்ணு ஸ்வரூபமாகவும் சிவஸ்வரூபமாகவும் விளங்கக்கூடியவர் தர்மசாஸ்தா. அப்படிப்பட்ட தர்மசாஸ்தாவை வணங்கி எல்லோரும் எல்லா க்ஷேமங்களையும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சுவாமியே சரணமையம்.